ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்னம்மா வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டோம். இதற்கு பிறகு இழப்பதற்கு என்ன இருக்கிறது, ஏது இருக்கிறது என்பதை யோசித்தாயா? யோசித்து யோசித்து கவலைப்படுகிறாயா? தங்கப்பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் சரிதான், எல்லா விஷயத்திலேயும் சரிதான், நல்லது நடக்கும். இன்று உன்னுடைய நிலைமையை பார்த்து பல பேர் கேலி கிண்டல்கள் செய்யலாம். ஆனால் உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்பதை யாராலும் எப்பொழுதும் சொல்ல முடியாது. உன்னுடைய எதிர்காலமோ சிறப்பானதாகவே அமைத்து நான் வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு பொழுதிலேயும் உன்னுடைய வாழ்க்கையை நான் சீரும் சிறப்புமாக அழகாக ஒரு புதிய, அதாவது மற்றவர்கள் பார்த்தாலே உன்னுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஆசைப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் திருப்தியாக நான் அமைத்து வைத்திருக்கிறேன். என்னால் என்ன முடியுமோ, உன்னுடைய கர்ம வினைக்கு என்னென்னலாம் ஒதுக்கி வைத்துவிட்டு என்னால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அனைத்து விஷயங்களையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். இனியும் செய்வேன். எல்லா விஷயத்திலேயும் மாட்டிக்கொள்வோமோ, எல்லா விஷயத்திலேயும் தத்தளித்து நின்று கொண்டு விடுவோமோ என்று நினைக்காதே. நீ என்றுமே சிறப்பான பிள்ளை. நீ என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமான பிள்ளை. உன்னுடைய வாழ்வில் நீ எப்பொழுதும் கவலைப்படாமல் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு பிள்ளை. நான் உன்னை எப்பொழுது பார்த்தாலும் சரிதான், எந்த நிமிஷங்கள் பார்த்தாலுமே சரிதான். என்ன தெரியுமா நான் சொல்வேன், கவலைப்படாதே, எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று. ஆனால் இங்கு எத்தனை பேர் நான் சொல்லும் விஷயத்தை கேட்கிறீர்கள்? நான் எத்தனை விஷயங்களோ உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னவோ சொல்லிவிட்டேன். ஆனால் நீ ஏதாவது ஒன்றையாவது கேட்கிறாயா? கேட்பது அல்ல. நீ நிதானமாக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுதுதான் எல்லா விஷயத்திலேயும் நிதானமாக இருக்க வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எதை நான் சொன்னாலும் நம்ப வேண்டும். அதாவது நான் என்ன உனக்கு பொய்யான விஷயத்தையா சொல்லிக் கொடுத்து விட போகிறேன்? நல்ல விஷயத்தை தான் சொல்வேன். நான் என்ன சொல்கிறேன்? சற்று பொறுமையாக இரு, எதிலும் அவசரம் காட்டாதே. எல்லா விஷயத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் நானும் துணை நிற்பேன் என்கின்றேன். ஆனால் நீ ஒரு நாளும் ஒரு பொழுதும் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு நல்லதே செய்வேன். இனிமேல் ஒரு பொழுதும் ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை ஏங்கி தவித்து உன்னை கஷ்டப்படுத்தி உன்னை மற்றவர்களுக்கு நேராக கீழே அமர்த்தி உன்னை வாழ விடமாட்டேன். புரிந்ததா? யோசித்துப்பார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னென்ன விஷயத்தை எல்லாம் இனிமேல் பார்க்க போகிறாய், என்னென்ன விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இனிமேல் செய்ய போகிறாய் என்பதை தொடர்ந்து வேடிக்கை மட்டும் பார். வேடிக்கை பார்க்காமல் எந்த ஒரு பொழுதும் எந்த ஒரு நாளும் நீ நான் தான் செய்வேன், இதை செய்வேன், அதை செய்வேன் என்று எந்த ஒரு காரியத்திலேயும் இறங்க வேண்டாம். பொறுமையாக இருந்து நான் என்ன செய்கிறேன், ஏது செய்கிறேன் என்பதை மட்டும் பார். நலமோடும் வளமோடும் உன்னை எல்லா விதமான எதிர்காலங்களோடும் வாழ வைக்க எனக்கு தெரியும். ஒரு இடத்தில் கூட உன்னை நான் தோற்று போகவோ உன்னை கவலைப்படுத்தி உன்னை கண்ணீரை சிந்தி மற்றவர்களுக்கு நேராக தலை குனியவோ இந்த வாராகி விடமாட்டேன். இந்த வாராகிக்கு தன்னுடைய பிள்ளைகளை அவ்வளவு பிடிக்கும். இந்த வாராகியானவள் லட்சிய நாயகி என்பதும் தெரியும். ஒரு தொழில் துவங்கினாலும் சரி, ஒரு நல்ல காரியத்தை செய்தாலும் சரி, என்னிடம் வந்து உத்தரவு கேட்டு என்னிடம் வந்து சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீர்கள் என்றால் அந்த விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் பெரிய மாற்றங்களாகவே இருக்கும். அந்த விஷயத்தில் எந்த ஒரு நிலையிலும் தவறான விஷயமோ தேவையே இல்லாமல் குழப்பமான விஷயமோ நடக்காது. காரணம், என்னிடம் சொல்லிவிட்டாய், என்னிடம் எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வைத்து இதுதான் நான் செய்ய போகிறேன், இந்த விஷயம்தான் நடக்கப் போகிறது என்பதை சொல்லிவிட்டாய் என்று அர்த்தம். மனதுக்குள் இறுக்கமான ஒரு சூழ்நிலைகளோடு இருக்கிறாய். ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு நாளும் இன்பமானதாகவே உனக்கு அமையும். உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் என்ற ஒன்று வராது, இன்பம் என்ற ஒன்று கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் உண்டு. நான், நீ, உன்னுடைய உறவுகள், அதாவது உன் குடும்பத்தில் இருக்கும் உறவுகள் எல்லோரும் ஒன்றுதான். நான் உன் குடும்பத்தில் ஒருவன். உன்னுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு ஆள் இந்த வாராகி தான். இந்த வாராகிக்கு அசைக்கவே முடியாத தைரியங்களும் அசைக்கவே முடியாத சக்திகளும் உண்டு. அப்பேற்பட்ட சக்திகள் உன்னை சுற்றியே இருக்கிறது என்றால் நீ எப்பேற்பட்ட சிறந்த ஒரு ஆளாக இருப்பாய் என்பதை பார்த்துக்கொள். நீ சிறந்த பிள்ளை. உனக்கு எல்லா பொழுதும் நன்மைகள் என்ற ஒன்றே நடந்திட இந்த வாராகி காலம் காலமாக உனக்கு நிம்மதி என்ற ஒன்றையே கொடுப்பேன். கண்ணே, வேதனை, மனபாரம் இது அனைத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் எல்லா நாளும் உன்னுடைய வேலை என்னவோ அதை செய்து கொண்டு பொறுமையாக இரு. உன்னுடைய பொறுமைக்கும் உன்னுடைய அனைத்து விஷயத்திற்கும் நல்லதொரு தீர்வே கிடைக்கும். பல பேர் பலவிதமாக திட்டங்களை உன்னுடைய வாழ்க்கையில் போடலாம். ஆனால் நான் எழுதி வைத்தது மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். உனக்கு சாதகமாக சில விஷயங்களை செய்துவிட்டேன். அது கூடிய சீக்கிரம் அமைதியாக இரு. காலம் முழுக்க நல்லதே நடக்கும். எதிர்பார்த்த காரியங்கள், எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் உனக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். பயங்களோ தயக்கங்களோ எதுவுமே வேண்டாம். எல்லா நிலையிலும் சந்தோஷமாக நீ இருந்தால் போதுமானதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் நீ சந்தோஷமாக இரு. உனக்கு தேவைப்படும் அனைத்து விதமான காரியங்களையும் நானே செய்வேன். புரிந்ததா? அமைதியோடு இருப்பவர்களுக்கு இந்த வாராகியானவள் மிகப்பெரிய அளவில் துணை நிற்பாள். ஒரு நிமிஷம் கூட துணை நிற்காமல் இருக்க மாட்டேன். துணை நின்று உன்னுடைய வாழ்வில் நான் ஒவ்வொரு கட்டத்திலேயும் வெற்றியையே கொடுப்பேன். வெற்றியின் நாயகி வெற்றியை தான் கொடுப்பாள். வெற்றி என்பது ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டது என்றால் பல விஷயங்களில் நல்லது நடக்கும். இன்று பார்ப்பதற்கு உன்னுடைய வாழ்க்கை வெறுமையாக தோன்றும். எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வை. நிச்சயமாக உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். எல்லா பொழுதும் எப்பொழுதும் உன் கூட இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.